ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. இது ரெண்டு குட்டி ஆடா?
ஆமாம்
குட்டியை போட்டு ரொம்ப சூப்பரா வளர்த்துருக்க.
ஆமாம்.
ரெண்டு என்ன குட்டி?
ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. இது ஒரு அஞ்சு மாசம் இருக்கும்ல கடா குட்டி. அடுத்த ஆடு எதுவும் செனையா இருக்கா?
ஆடு
ஆடு செனை தான், நல்ல செனையா இருக்கும். பல்லு எப்படின்னா இருக்கு ஆட்டுக்கு?
பல்லா
நாலு பல்லு. நாலு பல்லுல குட்டியை சூப்பரா போட்டு வளர்த்துருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சுன்னு முடிச்சிருக்கு.
முப்பது சொல்லி ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஆட்டுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மெனுக்கு குறைச்சிட்டீங்க.
ஆமாம்.
ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினொன்று பதினோராயிரம் பதினா பதினேழு ரூபா கிட்ட சொன்னாங்க மூணு குட்டி.
பதினோராயிரம். என்ன சொல்லி என்ன முடிஞ்சது? சரி,
இப்போ வந்து இது வந்து பதினொன்று முடிச்சிருக்கோண்ணே.
பதினொன்னுக்கு முடிச்சிருக்கீங்க.
பதினொன்று ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா? கிடா குட்டி. இப்போ ஒரு அஞ்சு மாசம் குட்டி இருக்குமா?
என்ன மூணு மாதம் குட்டியா இருக்கும்ண்ணே.
என்ன இந்த சைஸ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களே, சிறுசும் இல்லாம பெருசும் இல்லாம.
சும்மா வளர்ப்போம்னு சொல்லித்தான், சும்மா ஒரு வளர்த்து பார்ப்போம் ஒரு ஆசை.
சரி, ரைட். எந்த ஊர்ல போகுது?
என்ன கீழே பருப்பது என்ன உங்க பார்த்தா வந்தோம்.
ரைட். அப்படியா?
ஆனா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் சொல்றாங்கண்ணே, நினைச்ச மாதிரி இல்லைண்ணே.
ஆ இன்னும் வளர்த்து
வாங்கி கொடுக்குறவங்க உள்ள ரேட்டு கூட வச்சு கொடுக்காங்கண்ணே. நான் ஆமா ஆமா மாறனால ரேட்டு அதிகமாக போயிருது.
ஆ ரெண்டு கை மூணு கை மாறிடுது இல்ல, ரேட்டு கூட போயிருது. இப்போ ஒரே கைன்னா பரவாயில்ல.
இன்னைக்கு நம்ம நினைச்சு வர்றது வந்து இது வந்து நாலு ரூபா பெறும்.
சரி,
இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட தான்.
கூட தான்.
வேற ஒன்றும் செய்ய முடியாது, வாங்கியாச்சு.
பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் டாப் ரேட்டாக தான் இருக்கு.
சரி,
ஆடி மாசம் இது ஒரு ஐநூறுரூவா குறைச்சி எதிர்பார்த்தோம், பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு கடை.
பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பதினோரு ரூபாய்க்கு கடை முடிஞ்சிருக்கு.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்போ?
அவரு பன்னெண்டு சொல்லி பதினொன்று தான் முடிஞ்சிருக்கு. அதுக்கு மேல குறைக்க முடியல.
ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க,
ஆயிரம் ரூபா தான் குறைச்சிட்டு குறைக்க முடியல.
அதுக்கு மேல முடியல.
ஆமா, பொம்மரி பார்த்தோம், அதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல கிடாயா இருந்துச்சு அப்படிங்கனால வாங்கிட்டாச்சு.
இட மதிப்பு எதுவும் ஆ சரி, இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
அஞ்சு கடை அவ்வளவுதான். கறி எலும்பு கறி எல்லாம் சேர்த்து ஒரு பத்து கிலோ இருக்கும்.
பத்து கிலோ இருக்கும். ரவுண்டா வந்துட்டேன், ஒரு கிலோ கறி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் வருது.
ஆ என்ன தேவைக்காக?
ஏற்கனவே அஞ்சு கோயிலுக்கு தான் அஞ்சு கடை நிக்கி, நாளைக்கு தான் கூட ஒரு கடை பிடிச்சி போடும், வர்றவங்க நல்லா சாப்பிடட்டும் அப்படி.
ஆட்டுக்கா கோயிலுக்கா? சரி சரி சரி. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையிலேருந்து வரேண்ணே. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பட்டுக்கோட்டை.
தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை.
என்ன அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே, எல்லாரும் யூடியூப்ல எல்லாருமே எட்டயபுரம் எட்டயபுரம் தான் சொல்றாங்க.
ஆ சரி.
சரி, அதனால ஒரு எட்டு பார்த்து வந்துடலான்னு வந்தது எட்டயபுரத்துக்கு.
ஆ எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஆஹ் ஒரு தாய் ரெண்டு குட்டி, அங்கிட்டு ஒரு ரெண்டு செனை, ஒரு இளம் பருவம், இது ஒரு செனை.
சரி சரி. ஆ ஆ இது
மொத்தம் பெரிய உருப்படின்னு பார்த்தா ஒரு ஆறு நிக்குது, அஞ்சு நிக்குது, ரெண்டு சின்ன கிடா குட்டி.
சரி சரி. இது எழுப்பிடுங்கண்ணே. இது என்ன விலைக்கு முடிஞ்சது? தாயும் ரெண்டு குட்டியும் தான்.
அது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாப்ல, முப்பது ரூபாய்க்கு முடிச்சாப்ல.
சரி, முப்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ம், ரெண்டுமே கிடா மாதிரி.
ரெண்டு குட்டி என்ன குட்டி? ரெண்டும் கிடாமரி, நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு. பல்லு நல்லா இருக்கா?
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கு.
சரி ரைட்டு. இது இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்துட்டு பதினாலு ரூபாய்க்கு முடிச்சோம். செனை.
பதினாலு. ஆடு செனையா இருக்கு, பல்லு நல்லா இருக்குல்ல?
ஆமா, செனையா இருக்கு. பதினாலு பதினாலு ஆமா, பதினாலாயிரம் ரூபா.
ஆ பதினாலாயிரம் ரூபா. ரைட். இவங்க
அது பதிமூணு சொல்லி ஒன்பது ஐநூறுக்கு முடிச்சோம்.
பதிமூணு சொல்லி ஒன்பது ஐநூறு.
ஆமாண்ணே.
என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க? நிறைய உருப்படிகள் வாங்கியிருக்கீங்களே. என்ன ரேட்டு, இன்னும் இத்தனை குட்டி?
எஸ்டிமேட்டுன்னு இல்லை இல்லை நம்ம வந்துக்கிட்டு நம்ம வீட்டில் ஒரு நாற்பது நிற்கிது.
சரி சரி.
இந்த இவர் தான் வச்சிருக்காப்ல. இவர் இவர் தான் எல்லாமே ஃபுல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே தோப்பில் வச்சு இவர் தான் எல்லாம் பாத்துக்கிறாப்ல.
ஆ ஆ ஆ
ஒரு நாற்பதுக்கு மேல வச்சிருக்காப்ல.
சரி
மனுஷனுக்கு ஆசை விடாது, அதனால பார்ப்போம், திருப்தியா இருந்தா எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற கணக்கு.
சரி. இந்த இந்த குட்டிகளை தஞ்சாவூர் கொண்டு போய் வளர்த்துடலாமா இல்ல வளர்த்த அனுபவம் இருக்கா?
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், நாற்பது இருக்குதுங்கிறதுனால பிரச்சனை இல்ல. அது சீக்கு எல்லாத்துக்கும் வரதான் செய்யும்.
ஏற்கனவே அனுபவம் இருக்கு.
நம்ம பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கினாலுமே சீக்குங்கிறது பிடிக்கதான் செய்யும்.
ம் வரத்தான் சரி.
காவந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும்.
ம்
உயிர் பொருளுக்கு வாரண்டி கேரண்டி இல்ல.
சரி.
ஆமா,
வளர்த்து லாபத்துல வித்துடலான்னு பாக்குறீங்களா எப்படி? இல்ல ஆசைக்கு வாங்குறேன்?
லாபம் ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் வாங்க ஒரு ஒரு அளவுக்கு மேல வச்சுக்க முடியாதுல்ல, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆ இல்ல பிசினஸ் ரீதியாகவும் இதை சக்சஸ் பண்ண ரெண்டே ரெண்டு உருப்படிகள்.
பிசினஸ் ரீதியாவும் நல்லா இருக்கு.
இது ஆடு சென்னையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா எப்படி?
இல்லை, இளஞ்சனை. ஆமாண்ணே.
இளஞ்சென்னை. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இந்த ரெண்டு உருப்படிகள் தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, இது இது தான்.
ரைட். இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
அதுவும் போட்ட ரெண்டே போட்டு.
ரெண்டும் பொட்டை. நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
ரைட். என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது ஒன்பது ரூபா சொன்னாங்க.
மைக் மைக் வச்சிருக்கோங்க சொல்லுங்க.
அது ஒன்பது ரூபாய்க்கு சொன்னாங்க.
சரி சரி.
செனை ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
Right, super. ஏழு ரூபாய்க்கு ஒரு ஆடு சென்னையோட. அது
அதுக்கு அது குட்டி ஆறு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ அஞ்சு. கடா குட்டியா பொட்டை குட்டியா?
இல்ல இல்ல, பொம்மரி பொம்மரி தான்.
பொம்மரி கன்னி ஆடு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு குட்டி, ஏழு ரூபாய்க்கு ஒரு சென்னையாடு.
ஆமா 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 ஆமா.
பதினாறு எட்டு எட்டும் பதினாறாயிரம் ரூபா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதூர், நாகலாபுரம் புதூர்.
நாகலாபுரம் புதூர்.
ஆ, அருப்புக்கோட்டை தான் இருக்குது.
அங்கேயே ஒரு சந்தை இருக்குன்னு சொன்னாங்களே, அப்படியா?
ஆமாம்,
சரி. என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
அவங்க முதல்ல இருபது ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்க ரெண்டாயிரம் ரூபா குட்டிக்கு குறைச்சிருக்கீங்க.
கூட. ஆமாம்,
என்ன கணக்குல குறைச்சிங்க? இட மதிப்பு பார்த்து குறைச்சிங்களா இல்ல என்னென்ன இடம் வரும்?
இட மதிப்பு தான், இட மதிப்பு தான். இடம் வந்து எட்டு கிலோ, எட்டு கிலோ, ஒம்பது கிலோ, ஒம்பது கிலோ வரும்.
ஒம்பது கிலோ.
ஆமாம் ஆமாம்
ஒம்பது கிலோ கறி மட்டும் வரும். அதான் துல்லியமா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், எட்டு ரூபா.
இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரம்? ஆடி மாசம் கடைசி அப்படின்னாங்க,
ஆடு இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரி அதிகமாக இருக்குது, சேல்ஸ் ஆகலை சரியா.
எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, சேல்ஸ் இல்லை.
ஆ
இந்த ஒரு கிடா தான் வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இல்லை இல்லை வாங்க போயிருக்கு. ஆ ஆ கோயிலுக்கு கோயிலுக்கு ஆ
இன்னொன்னு ரெண்டு கிடா வாங்க வந்திருக்கீங்க. என்ன தேவைக்காக வாங்க வந்திருக்கீங்க? கோயில் கூட. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
காலைல ஒரு ஏழு மணிக்கு வந்தோம்.
ஏழு மணிக்கு. இந்த சந்தையில குட்டி வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வந்தா சரியா இருக்கும்?
ஆ ஆ ஒரு காலைல ஒரு அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி.
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
ஆ அஞ்சு மணிக்கு நல்ல குட்டி வேணும்னா.
ம், நல்ல குட்டியா பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கி
ரைட். நீங்க எத்தனை கிடாக்களை பார்த்துட்டு இந்த கிடாவை தேர்ந்தெடுத்தீங்க?
நாங்கள் ஒரு பத்து பாஞ்சு கடையை பார்த்துருப்போம்.
சரி.
பார்த்து
கிடா பிடிக்கலையா விலை பிடிக்கலையா?
வில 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 ரொம்ப கூட ரொம்ப கூட.
சரி
அதனால் க பார்த்து
சரி. இது என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது பதினேழு சொன்னாங்க, பதினாறு ஐநூறுல முடிஞ்சது.
சரி, பதினாலு ஐநூறுக்கு.
ஆ
எப்படி இவ்வளவு விலையை குறைச்சிங்க?
கம்மி பண்ணி இந்த வியாபாரி வச்சு கம்மி பண்ணி
வியாபாரி வச்சு பேசிட்டீங்க. ரைட். இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா இல்லை கிடா நல்ல தோரணையா இருக்கு?
தோரணை இருக்குது.
சார் எந்த ஊர்ல இருந்து சார் வரீங்க?
கோயில்பட்டி பக்கம் கச்சலாபுரம்.
கெச்சிலாபுரம். ரைட். எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க எப்படி?
வாங்கினது இப்போ ஒரு ஆறு உருப்படி வாங்கியிருக்கோம்.
ஆறு, மூணு, இந்த ஒரு மூணு, ஆறு உருப்படி. இது எல்லாம் ஒரே செட்டா இருக்க எப்படி? எல்லாம் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
எல்லாம் கடை குட்டி, எல்லாமே எல்லாமே கடை குட்டி.
எல்லாமே கடா குட்டி தான். இது எல்லாம் ஒரே தரமா இருக்கு. ஒண்ணு பெருசு வாங்கியிருக்கீங்களே
ஆமாம், இது கடாய் ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. வீட்டுல ஆடு எவ்வளவு கிடக்கு?
ஆடு பத்து நாற்பது ஆடு இருக்கு.
நாற்பது ஆடு கிடக்கு. இப்ப நாற்பதுக்கு மேல மறுபடியும் வாங்கி சேர்க்குறீங்களே, என்ன திட்டம்?
இது ஆமாம், அது வளர்ப்புக்கு தான் எல்லாம்.
வளர்ப்புக்குன்னா எப்போ எப்போ வளர்த்து எப்போ விற்கிறதுன்னு கேட்குறேன்.
விற்கிறது ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு, ஒரு ஆறு மாதம் கழிச்சு
யாரும் கூட வச்சு கேட்டா கையில கொடுக்குறாப்புல தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
கையில் கூட வச்சு. அதான் வளர்ப்புக்கு
இல்ல சிலர் வந்து பக்ரீத்தை கணக்கு பண்ணி நான் பத்து மாசம் வரைக்கும் வளர்த்துட்டு ஆ ம் பண்ணைக்கு தான்.
பண்ண ஆட்டு பண்ண பண்ண வச்சு
சரி, இந்த கிடா என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
கிலோ இருபத்தாறு ரூபா.
இருபத்தி இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு.
இந்த குட்டிகள்லாம் சராசரியா என்ன முடிஞ்சது?
அது ஒம்பது ஒம்பது.
ஒன்பது ஒன்பது, எல்லாமே ஒன்பது, ஏழு ஏழு.
இது ஏழு ஏழு.
சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்குன்னு சொல்லி இதை செய்றீங்க எத்தனை வருஷமா?
லாபம் என்ன இருக்கு, லாபம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, பார்க்கணும்.
ம்
அதுக்கு இறைய பார்த்தா லாபம் இருக்கு.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க இப்ப புதுசா பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணாங்களா கிளாம்பாக்கம், அதுல இருந்து நாலு கிலோமீட்டர் குடுவாஞ்சேரி, குடுவாஞ்சேரியில இருந்து உள்ள காயரம்பேட்னு ஒரு வில்லேஜ்ல இருந்து வரோங்க.
சரி, ஆமா, சரி, ஆ கொஞ்சம் பக்கத்துல வைங்க. அண்ணா இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த குட்டியில ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி எனக்கு வேணும் கொடுக்குறாப்புல இருக்கா அப்படின்னு சிலர் வந்து கேட்பாங்க. வீடியோ பார்த்துட்டு கொடுக்குறாப்புல ஐடியா இருக்கா எப்படி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்களுக்கு சொல்றீங்களா?
ஆ உங்ககிட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு ஏன் அவ்வளோ தூரம் ஆ
அப்படி பண்ண முடியாதுங்க. இப்போ நாங்க வந்து வாங்கும் போது கூட எங்க கூட வந்துட்டாங்கன்னா, இல்ல அவங்களால வர முடியாத போய் நாங்க வந்து வாங்குறப்போ வந்தாங்கன்னா சேர்த்து வாங்கிட்டு வந்துருவோம். ஓகே, வாங்கிக்கலாம்.
சேர்த்து வாங்கிக்கலாம். சரி, உங்களை தொடர்பு கொள்ற உங்க நம்பர் கொடுங்க.
ஆ, நோட் பண்ணலாம்.
சொல்லுங்கண்ணே நம்பர் சொல்லுங்க.
Eight one four triple eight double nine double nine double nine double nine.
Eight one four triple eight double nine double five double nine double nine.
ஆமாம்.
அடுத்து அண்ணன் வரச்சில அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எப்போ வராங்க அப்படின்னு கூட வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி பிடிச்சிக்கலாம். ஓகே,
கொட்டையை மட்டும் நீ இப்படி பார்ப்போம். பாஞ்சு பாஞ்சு.
அது என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? வேண்டாம். இது என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினொன்னு. பண்ணைக்கா எப்படி விற்பனைக்கா? வளர்ப்புக்கு. வியாபாரியில் என்ன விலையில முடிஞ்சது? பதி பதினாலாயிரம்.
நாலு
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. எவ்வளோ எப்போ வந்தீங்க? எவ்வளோ குட்டிகளை பார்த்தீங்க? இந்த குட்டிகளை எப்படி பிடிச்சிருக்கு? என்ன செக்?
ஒரு பத்து பத்து குட்டி பார்த்தோம்.
சரி, ஆ இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா?
இந்த குட்டி நல்லா இருந்துச்சு.
இல்லை இவ்வளோ என்ன விலைக்கு முடியணும்னு ஏதாட்டும் வந்தீங்களா?
இல்லை விலை விலை இடம்லாம் கிடையாது, விலை தான்.
ஆ ஆ இல்லை என்ன என்ன ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு எதுவும் பிளான் போட்டு வந்தீங்களா?
விலையை வந்து ஆறு. ஆமாம், அது ஒரு இல்லை அதை விட தாண்டிடுச்சு.
ஆ என்ன ரேட்டு? அதுக்குள்ளே முடிஞ்சிட்டா அதை விட்டு தாண்டிட்டா?
பன்னெண்டு ரூபா பத்து ரூபாக்குள்ளே தான் வரலாம்னு வச்சு பார்த்தோம்.
சரி, பதினாலு ஆயிட்டுண்ணே. சரி, ஏ குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கீங்களா? இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை இல்லை குட்டி பிடிச்சிருக்கு.
அண்ணா குட்டி இருக்கா குட்டி இல்லையா?
எல்லாம் ஆடு தான், குட்டி கிடையாது. சென்னையாக இருக்கோ? ஆ, எத்தனை மாதம் சென்னைன்னு சொன்னாங்க?
மூணு மாதம்.
மூணு மாதம் சென்னை. பல்லுலாம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. எந்த ஊர்லேருந்து வாரீங்க?
நாங்கள் திருமலை பக்கத்தில் சரவாட்டு வளைவு.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க? இந்த ஆடை ஏன் வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறதுக்கு தான் வாங்கியிருக்கோம். நல்லா இங்கே வந்து நல்லா இருக்குன்றது வாங்கியிருக்கேன்.
ஆ, நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க.
சரி, ஆமாம் வாங்கியிருக்கேன்.
ஆ சரி.
இன்னும் ஆடு பிடிச்சிக்கிருக்காங்க, உள்ளுக்கு போயிருக்காங்க. இன்னும் ஆடு வாங்க நாலு குட்டி.
ஆ, இது எவ் எவ்வளவு சொல்லி எவ்வளோ முடிஞ்சது?
நான் அது ப பதினேழு ரூபா சொல்லி பதினாலு ரூபாய்க்கு முடிச்சோம்.
பதினேழு சொல்லி மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க பதினாலுக்கு. ஆ,
இன்னும் ஆடு கிடா குட்டி அஞ்சு குட்டி வாங்கிட்டு இன்னும் ஆடு கிடா குட்டி வாங்க போயிருக்காங்க.
ஓ, எத்தனை எத்தனை வாங்கணும்னு பிளானில் வந்தீங்க அப்போ?
நாங்கள் பத்து ரூபாய் வாங்கினோம்.
பத்து. என்ன பத்து மொத்தமாக ஒரே இதில் லாட்டில் பிடிக்கணும்னு பார்த்தியா?
ஆமாம், மூணு பேர் வந்தான்.
சரி,
மூணு பேர்த்துக்கு ஆளுக்கு மூணு ரூபாய் நான் ஆமாம்.
ஆளுக்கு மூணு மூணு பிடிக்கலான்னு பார்த்தீங்க. ரைட்.